IN4NET நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது விருந்தாளிகள் வர்றாங்க அப்படின்னா கையில் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. அதில் இந்த சேவு, சீவல், இந்த ஜீரணி மிட்டாய் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். நம்மளும் அதை வாங்கி நம்ம சாப்பிட்டு ஆரோக்கியமாக தான் இருந்தோம். பட் இந்த தலைமுறை பிள்ளைகளும் சரி, இந்த தலைமுறை பா அப்பாக்களும் மாமாக்களும் சரி, வெளியில் ஏதாவது போயிட்டு வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே பேக்கெட்டில் லேஸு, பேக்கெட்டில் ஒரு குர்குரி, பேக்கெட்டில் வந்து ஜெம்ஸ் மிட்டாய், பேக்கெட்டில் ஒரு ஜெல்லி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன் இதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார்ஜ் உலக சுகாதார நிறுவனம் அப்படின்ற அமைப்பு இந்தியா உட்பட ஒரு பன்னெண்டு நாடுகள்லேருந்து நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட அதிகமான உணவு சாம்பிள்ஸ், அதாவது பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் ப்ளஸ் குளிர்பானங்கள், இது ரெண்டையுமே எடுத்துகிட்டு போய் சாம்பிள்ஸை ரிசர்ச் பண்ணுறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க ரிசல்ட் ஒரு முடிவு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக அந்த ரிசல்ட் சொல்கிறாங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜீரோ புள்ளி அஞ்சு அப்படின்னு ஒரு ஸ்கோர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வந்து ஆரோக்கியமான உணவுகள் தயார் பண்ணக்கூடிய நாடு அப்படின்னும், அஞ்சு அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நாடு வந்து தரம் இல்லாத உணவுப் பொருட்களை தயார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அவங்க எதை பேஸ் பண்ணி அவங்க ரிசர்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருள், அந்த உணவுப் பொருளில் இருக்கிற புரதம், சர்க்கரை, நார்ச்சத்து, உப்பு, சக்தி, கால்சியம், புரதச்சத்து, இதை பேஸ் பண்ணி தான் அவங்க ரிசர்ச் பண்ணுறாங்க. இதில் இங்கிலாந்து ரெண்டு புள்ளி எட்டு மூணு புள்ளிகள் பெற்று ஆரோக்கியமான உணவு செய்யக்கூடிய, தயார் பண்ணக்கூடிய நாடு அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அது ரெண்டு மூணு அப்படி மாதிரி ஸ்கோர் போயிட்டு இருக்கு. இதில் இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு பெற்று கடைசி இடத்துல இருக்குது. அவங்க அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் உள்ள பாக்கெட்டில் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களும் குளிர்பானங்களிலும் உப்பு மற்றும் சர்க்கரை அதிக அளவில் உள்ளதாகவும் கலோரியும் அதிகமாக இருக்குது அப்படின்னு மாதிரி விஷயத்தை சொல்லி முடிக்கிறாங்க. இதில் உலக சா சார்ஜ் உலக நிறு சுகாதார நிறுவனத்து இந்திய செயல் இயக்குனர் விவேகானந்த் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இனிமேலாவது இந்தியா வந்து பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருள் குளிர்பானங்களையும் குறைச்சிக்கிட்டு, இல்லை அதை தயார் பண்ணாலும் கூட மக்கள் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாத அளவுக்கு அதை தயார் பண்ணுங்க அப்படின்னு மாதிரியான ஒரு எச்சரிக்கையாகவும் அதை சொல்லியிருக்கிறாரு. பட் ஆனால் இப்போ தமிழக அரசும் சரி, இந்திய அரசாங்கமும் சரி, பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி கார்பரேட் கம்பெனிகளோட லேஸ் பாக்கெட்டாக இருக்கட்டும், ஒரு குர்கிரி பாக்கெட்டாக இருக்கட்டும், ஒரு பிரிட்டானியா பிஸ்கட் பாக்கெட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க ஒழிக்கிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் அதை ஏன் ஒழிக்க மாட்டாங்க அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.